தோழர்களுக்கு வணக்கம். அப்படியே சொல்லி பழகிடுச்சு. அதனால அப்படி சொல்றேன். முதல்ல வந்து இங்க எத்தன பேர்த்துக்கு யாத்திரிய ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு நான் விரும்பினேன். தேடி தேடி இப்போ ஒரு 2 நாட்களா வந்து நிறைய மிரட்டல்களையும், சொந்த உறவுகள் கிட்ட இருந்தே எனக்கு வந்து நிறைய அச்சுறுத்தலான வார்த்தைகளையும் நான் கேட்டுட்டு இருந்தேன். அது இல்லாம எப்பவுமே இந்த அரசியல் சிக்கல், பிரச்சனை இதையே பார்த்துட்டு இருக்கும்போது, நேற்று இரவு வந்து எனக்கு இந்த புத்தகத்த அனுப்பி வைக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து பிடிஎஃப்லாம் வந்துடுச்சு. ஆனாலும் அந்த புத்தகத்த தொட்டு அந்த பக்கங்கள புரட்டுற அந்த சந்தோஷம் வந்து அது ரீடர்ஸா இருக்கவங்களால மட்டும் தான் அது உணர முடியும். அப்போ புக்கு வரட்டும், என்ன ஆனாலும் பரவால்ல, நாளைக்கு காலையில குடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு எனக்கு ஃபோன் பண்றாங்க. எனக்கு ஒரு பதட்டத்திலேயே தான் இப்போ இந்த ஒரு 2 நாட்களா ரொம்ப பதட்டத்திலேயே இருக்கேன் நானு. ஃபோன எடுத்ததுமே எப்போதுமே அன்பா எல்லார்கிட்டயுமே பேசி முடிக்கும்போது பேரன்புகள் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் யாத்திரி. அப்படி நான் சொல்ற ஒரு ஆள் வந்து ஃபோன் எடுத்ததுமே, "யார் பேசுறீங்க? யார் நீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?" அப்படின்னு கேட்டுட்டு, உடனே ரெக்கார்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி ஒரு படபடப்பாவே சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு ஆஃபீஸ்ல கொஞ்ச நேரம் இந்த புக்க இவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போனதுமே, இன்னைக்கு ஃபுல் டே நான் வந்து இந்த புக்க ரொம்ப பொறுமையா வாசிச்சேன். எப்பவுமே ரொம்ப நேரம் எடுத்து நான் எப்பவுமே புக் வாசிக்க மாட்டேன். அவசர அவசரமா வேகமா வாசிச்சுட்டு எது எல்லாம் பிடிக்குதோ அத மட்டும் மார்க் பண்ணி வச்சுட்டு புக்க மூடுற ஆளு. ஆனா ஒரு நாள் முழுக்க நான் வந்து இல்ல நான் இன்னைக்கு எதையுமே எந்த அரசியல் இதையும் நான் பேச மாட்டேன். இன்னைக்கு நான் ரொம்ப நிம்மதியா நான் யாத்திரி அவர்களோட கழிக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த புக்க நான் ரொம்ப ஆசையா படிச்சேன். அதுல வந்து அவர் ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருந்தாரு. அவரோட கவிதைகள் எல்லாத்தையுமே நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு சில கவிதைகளை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்ப ஏன் நான் யாத்திரிய எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருந்தாலும் அப்படின்னு சொன்னேன்னா, எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கோ, அதை விட இன்னைக்கு எனக்கு யாத்திரிய ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரை நேசிப்பவர்களின் வரிசையில் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை முதலில் நிறுத்தி விடுங்கள். ஏன்னா அவரோட இந்த ஒரு கவிதை வந்து இந்த முழு நாளுமே நான் அந்த ஒரு கவிதையில தான் வாழ்ந்தேன். "உலகமிடமிருந்து தப்பித்து நான் பதுங்கிக் கொள்ள ஓடி வரும் என் புகலிடம் நீ" அப்படின்ற கவிதை வந்து இன்றைக்கு ஒரு நாள் எனக்கு வந்து அது யாத்ரியா தான் இருந்தாங்க. அதனால அவரோட வரிகள் வந்து இன்றைக்கு எனக்கு அது பொருந்தி இருந்தது. அது இல்லாம நான் வந்து இந்த புத்தகம் முழுக்க எப்பவுமே எனக்கு வாசகசாலைக்கு நான் ஒரே ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். அது தவிர்த்து நிறைய அவங்களோட புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். அதுலயும் எனக்கு குறிப்பா அவங்களோட பதிப்பகத்துல எழுதக்கூடிய பெண் எழுத்தாளர்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரையுமே நான் சந்திச்சது கிடையாது. ஆனா அவங்க எழுத்துக்களால அந்த பெண்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரசியலே பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து தேடி தேடி அவரோட புத்தகத்துல இது ஒண்ணு மட்டும் தான் வேற ஒரு நிறமா ஒட்டி வச்சிருந்தேன். "எதுவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்படவில்லை. அவரவர் தலையெழுத்தை அவரவரை தான் எழுதிக் கொள்கிறார்" அப்படின்னு ஒரு கவிதை. இத அரசியல் தெரிஞ்சவங்க வாசிச்சாங்கன்னா, நாத்திகம்லாம் பேசிட்டாருப்பா யாத்திரி அப்படின்னு சொல்லிட்டு, காதல் மட்டுமே எழுதக்கூடியவர் அரசியலும் பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா யாராவது அந்த மாதிரி இருந்து ரீட் பண்ணாங்கன்னா அத ஃபீல் பண்ண முடியும். இந்த புக் எனக்கு ரொம்ப பிடித்தமா ரொம்ப குறிப்பிட்டு நேத்து இவங்க கிட்ட உங்கள பத்தி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, யாத்திரிய ஏன் உங்களுக்கு பிடிக்கும்? இல்ல யாத்திரி எப்படி உங்களுக்கு அறிமுகம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ தொடர்ந்து இத வாசிங்க, அத வாசிங்கன்னு ஒவ்வொருத்தருக்கா நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நிறைய புத்தகங்கள் வாசிச்சவங்க கிட்ட போயி, இத இன்னொரு புத்தகமா வாசிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வாசிக்க வைக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. புத்தகத்துடைய அந்த வாசமே ஒட்டாத ஒரு நபர் வந்து, எதேர்ச்சியா நம்ம சொல்ற ஒரு கவிதையை கேட்டு, அந்த புக்க குடுங்களேன் நான் கொஞ்சம் வாசிச்சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வாசிக்க ஆரம்பிச்சு, அந்த ஒரு நாள் இரவுலயே அந்த பாதி புத்தகத்த முடிச்சு, அடுத்த நாள் அவங்க ஊருக்கும் அந்த புத்தகத்த என்கிட்ட புத்தகம் வாங்கிட்டு போறது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் எனக்கு புத்தகத்த குடுத்துருவாங்க. ஆனா நான் யாருக்குமே அவ்வளவு சீக்கிரத்துல என்னோட புத்தகங்கள குடுக்கவே மாட்டேன். ஆனா என்கிட்ட அடம் பிடிச்சு ஒரு நபர் வந்து வாங்கிட்டு போறாங்க. அவங்க அவங்களோட வாழ்க்கையிலேயே அவங்களுடைய பாடநூல்கள் இருக்கும் இல்லையா? அது தவிர்த்து வேற எந்த புத்தகத்தையுமே வாசிக்காதவர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த நபர் வந்து பாதி புக்கு ஊருக்கு எடுத்துட்டு போய் பாதி புத்தகத்த முடிச்சுட்டு, நேற்று வந்து நான் சொல்றேன், நாளைக்கு நான் யாத்திரி அவர்களுடைய இலக்கிய கூட்டத்திற்கு போறேன் அப்படின்னு சொன்னதுமே, நீ அந்த புக்க கடைசி வரைக்கும் திருப்பி என்கிட்ட வாங்கிட்டு இன்னும் திருப்பி தரல. அவரோட புக்கு வேற எது இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் குடுத்து அனுப்புங்க அப்படின்னு அந்த நபர் வந்து சொன்னாங்க. அவர்கிட்ட நான் சொன்னேன், நாளைக்கு கண்டிப்பா நான் யாத்திரி கிட்ட இத சொல்லுவேன். புக்கே படிக்காத என்னோட ஒரு நண்பன இன்னைக்கு வந்து அவங்க தேடி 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 கவிதைகள் வாசிப்பதற்கும், காதல் அப்படின்னாலே பொதுவா எனக்கு யாத்திரி கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதான். புக்கு வாங்குறோம் அப்படின்னா முதல்ல திருப்புறது வந்து பின்னட்டையில என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு முறை அவரோட ஒரு புத்தகம் வாசிக்கும் போது தான் தெரிஞ்சது. அவர் காரணம் சொல்றாரு. நான் ஏன் எழுதுறேன்னா, எல்லாரும் வந்து இப்போ காதலை நிராகரிச்சுட்டா அந்த பெண்ணை வந்து நீ என்னை ஏமாத்திட்ட போ, ச்சீ நீ இவ்வளவுதான், நீ வந்து இதுக்காக தான் என் கூட இருந்திருக்க, எல்லா பெண்களை மாதிரி நீயும் என்னை ஏமாத்திட்டேன்னு திட்டி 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 எழுதப்பட்ட காதல் கவிதைகள் வந்து நான் நிறைய சமீபத்துல இப்ப இவங்க சொன்னாங்க, இப்போ இருக்கக்கூடிய ஜென்சிக்கு ஏத்த மாதிரி எழு, ஜென்சிக்களும் அதைத்தான் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட புக்கை நான் ரொம்ப இந்த இளம் எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை தொடர்ந்து வாசிக்கிறதுனால, அவங்களுக்கு மதிப்புரை சொல்றதுனால எனக்கு வந்து திருப்பி திருப்பி அந்த திட்டி திட்டி வரக்கூடிய கவிதைகள் தான் இருக்கும். ஆனா யாத்திரி கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமே என்னன்னா, அந்த நிராகரிப்பை கூட காதல் கவிதையா, இதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு புரியுது, நீ போகணும்னு எனக்கு புரியுது, ஆனாலும் நான் உன்னை காதலிக்கிறேன், பரவாயில்ல போயிட்டு வா அப்படின்னு சொல்ற ஒரு ஆணை வந்து உருவாக்குற அளவுக்கு. ஏன்னா அந்த நான் சொன்னேன் இல்லையா ஒரு நண்பர், அந்த நண்பர் வந்து அவங்க வந்து ஒரு கிராமத்துல இருந்து வரக்கூடிய நண்பர். அவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அப்படிதான், காதலிச்சு என்னை ஏமாத்திட்டான்னா அவ ஏமாத்திட்டா, அவ கெட்டவ, அவ நல்லவ கிடையாது, எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் அப்படின்னு திட்டக்கூடிய ஒரு நபர் வந்து அந்த புக்கை படிச்சுட்டு அவர் மட்டும் படிக்காம அவர் பயணம் பண்ணி ஊருக்கு போறாரு. ஊருக்கு போய் அங்க இருக்க எல்லார்கிட்டயும் சொல்றாரு, அவரோட ஆண் நண்பர்கள் கிட்ட சொல்றாரு, யாத்ரின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எப்படி எழுதியிருக்காரு பாரு அப்படின்னு அவரு திருப்பி திருப்பி அதை வாசிச்சு காமிக்கும் போது எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. வீடியோ பதிவாகவும் அவர் ஒரு நாள் ராத்திரி உட்கார்ந்து தூங்க வேண்டிய நேரத்துல உட்கார்ந்து அவர் வாசிச்சு வாசிச்சு காமிக்கிறாரு. அதை நான் வீடியோவா எடுத்து வச்சிருந்தேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். யாத்ரியால புத்தகத்துக்குள்ளேயே வராத ஒரு நபர் வந்து புத்தகத்துக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஒரு சில கவிதைகள் மட்டும் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அவரோட இந்த புத்தகத்த வந்து ஏன் வாசிக்கணும் அப்படின்னு சொல்றத விட, நான் என்ன வாசிச்சேன்னு சொன்னா கண்டிப்பா நீங்களும் வாசிச்சிருவீங்க. ஸோ அத மட்டும் சொல்லணும் அப்படின்னு நெனைக்கிறேன். இந்த ஒரு கவிதை. இது வந்து ஒரு நீண்ட கவிதை தான். அதுல வந்து கடைசியா இருக்கிறது மட்டும் நான் சொல்றேன். ஒரு பெண் வந்து இது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய வந்து மேல இருந்து சொல்லிட்டே வராருன்னா, நிறைய அத்துமீறல்களை தொடர்ந்து பெண்கள் வந்து எனக்கே அது ரொம்ப சலிப்பாயிரும் சில நேரங்கள்ல. என்னடா ஒரு பொண்ணு கூட எனக்கு இந்த மாரி ஒண்ணு நடக்கவே இல்லன்னு சொல்லிற மாட்டாளா? நம்மகிட்ட பேசும்போது, எனக்கு அப்படிலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்ல. இதெல்லாம் எனக்கு புதுசா இருக்குப்பா. நீங்க என்ன இப்படிலாம் சொல்றீங்க? அப்படின்னு கேட்டுற மாட்டாளான்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி எல்லா பெண்களும் சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. நான் இங்க இத சந்திச்சிருக்கேன். என்ன இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பிசிக்கலி என்ன வந்து அப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. அந்த மாதிரி நெறைய பெண்கள் சொல்லி சொல்லி கேட்டிருப்போம். அப்படி இந்த கவிதையில வரக்கூடிய பெண்கள் அந்த பெண் வந்து எல்லாத்தையும் சொல்றா. எனக்கு இந்த மாதிரி ஆகியிருக்கு. இப்படி ஆண்கள் இந்த மாதிரி என்கிட்ட நடந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வரா. அப்போ ஒரு பயம் வருது. அந்த லவ்வரா இருக்கக்கூடிய, அந்த இணையரா இருக்கக்கூடிய அந்த பெர்சனுக்கு ஒரு பதட்டம் வருது. இப்ப நானும் என்ன பத்தி இவ இப்படிதான் நெனைச்சிருப்பாளா? அப்படின்ற ஒரு பதட்டம் வரும்போது அந்த பெண் சொல்றா, "பதற்றம் சூழ்கொண்டு மனம் பாழ்பட போகும் முன், அவங்களும் நீயும் ஒண்ணா? என்கிற கேள்வியில் தான் நீ என்னை காப்பாற்றினாய், பதில் தந்தாய்" அப்படின்னு சொல்லி எழுதுனாங்க. உண்மையில் காதலன், காதலர் அல்லது கணவர் இல்ல இணையர் அப்படின்னு நீங்க எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த பெண் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த தீண்டலும், அந்த தொடுதலும் என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது வருகிற அந்த தொடுதல் தான் ரொம்ப உயர்வானதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால எனக்கு இன்னைக்கு எடுத்து அத வாசிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொன்னு, காதலாகிவிடும் கணங்களில் எல்லாம் வேறேதோ பேசி பேசி கவனமாக தவிர்த்து கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். உன்னை நீயும் என்னை நானும் தெரிந்தே ஏமாற்றிக் கொள்கிறோம். எப்போதோ காதலாகிவிட்ட ஒன்றை நாம் நமக்கு தெரியாமல் மறைக்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எல்லார்த்தாலயுமே ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கும். சில நேரங்கள்ல நமக்கு ரொம்ப பிடித்த நபரா இருப்பாங்க. நமக்கு தெரியும். அந்த பெர்சனும் நம்மள விரும்புறாங்க, நேசிக்கிறாங்கன்னு தெரியும். அந்த நேசித்தலை, அந்த காதலை, அது காதல் என்று சொல்லாமல் அந்த உறவு நீடிக்கும்போது அது ரொம்ப அழகா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அத வந்து ரொம்ப அழகா எழுதியிருந்தாரு. இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்னது தான். "என் புகலிடம் நீ" அப்படின்ற முடியக்கூடிய அந்த சின்ன கவிதை. அது கண்டிப்பா நீங்க யாத்திரியுடைய கவிதைகள் வாசிச்சீங்கன்னா, நிஜமா ஒரு வேள உங்களுக்கு ஹார்ட் பிரேக் ஆயி உட்கார்ந்து அழுகிற ராத்திரியிலயோ, இல்ல ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு நாள்லயோ, உங்களுக்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு காஃபி குடிக்கிற அந்த ஒரு ஒரு மிடறு இருக்கு இல்லையா? கொஞ்சோண்டு குடிக்கிற அந்த காஃபில ஒரு மடக்கு காஃபில வந்து எவ்வளவு இதம் இருக்குமோ, அவ்வளவு இதம் வந்து உங்களுடைய இதயத்திற்கு யாத்திரியுடைய எழுத்துக்கள் கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா, அது நான் சொல்லி பரிந்துரைத்து வாசித்தவர்கள் சொன்ன விஷயம் அது. இன்னொன்னு வந்து, "எல்லாவற்றையும் மறப்பதற்கு எனக்கு நீ இருக்கிறாய்" அப்படின்னு ஒரு கவிதை. உண்மையில் அதுதான் வந்து யாத்ரியா எனக்கு இன்னைக்கு இருக்காங்க. நெறைய பேர்த்துக்கு நெறைய விஷயங்கள் அப்படி இருக்கும். இசையோ, இல்ல புத்தகமோ ஏதாவது ஒன்று அப்படி எல்லாத்துடைய வாழ்விலும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொன்னு வந்து நிறைய சொல்லிக்கிட்டே வராரு. இப்படி நம்ம இந்த வர்ணனைகள்லாம் படிச்சிருப்போம்ல. நீங்க வந்து சிலப்பதிகாரத்துல தேடினீங்கன்னாலும் அது இருக்கும். எங்க தேடினாலுமே இந்த வர்ணனைகள் இல்லாத விஷயங்களே இருக்காது. சொல்லிட்டே வராரு. இருவரும் பணிக்கு செல்வோம், போதுமான அளவு செல்வம் சேர்ப்போம், வீட்டு வேலைகளை பங்கிட்டுக் கொள்வோம், கவிதை வாசிப்போம், சினிமா பார்ப்போம், விடுமுறை நாட்களில் ஊர் சுற்றுவோம், தொலைதூரத்திற்கு பயணம் செல்வோம், வீட்டிற்குள் எதிர்ப்படும் போதெல்லாம் முத்தமிட்டு கிடப்போம், எப்போது எங்கு சந்தித்தாலும் முதலில் கட்டிப்பிடித்து பிறகு பேசத் தொடங்குவோம், ஒவ்வொரு நாளும் காமத்தின் புது புது கோணங்களை பரிசித்து பார்ப்போம், 2 பிள்ளைகள் பெற்றுக்கொள்வோம், ஒரு பிள்ளை உனக்கு செல்லம், இன்னொரு பிள்ளை எனக்கு செல்லம், என் பிள்ளையை நீ கண்டித்து வளர்க்க, உன் பிள்ளையை நான் கண்டித்து வளர்க்க, வாழ்வின் இறுதி வரைக்கும் உன் மார்பின் மத்தியிலே படுத்தே துயில வேண்டும், கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டு கடைசியா சிம்பிளா என்ன தெரியுமா சொன்னாரு? புரியும்படி எளிமையாக சொன்னால் I love you. இந்த I love யூன்னு சொல்றதுக்கு இவ்வளோ விஷயங்களையும், ஏன்னா எனக்கு இந்த சிலப்பதிகாரம்ல எனக்கு ரொம்ப பிடித்தது வந்து மாதவி அவர்கள். அவங்க வந்து சொல்லப்போனா எனக்கு தெரிஞ்சு நான் வாசிச்ச வரைக்கும் மாதவியோட காதல் எனக்கு ரொம்ப அழகா இருந்தா தெரியும். அவங்கள வந்து இந்த பெண் வந்து சரியில்லைப்பா, தப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிற அந்த கோவலனுக்கு வந்து கடைசியா அவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்க. எழுதும் போது அந்த கடிதத்துல வந்து சொல்றாங்க, இது எந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தெரியுமா, இப்ப வந்து இந்த நேரத்துல காமன் வரக்கூடிய நேரம், இப்ப நீ ஒழுங்கா என்கிட்ட வந்துருன்ற மாதிரி ஒரு மிரட்டலை காதலோடு அழகா சொல்லி அவங்க அனுப்புறாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் சொல்லி அனுப்புனாலும் கடைசி வரைக்குமே கோவலன் அதை வாசிக்காம தவிர்த்துட்டு போயிடுவாங்க. எனக்கு வந்து இப்போ என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளவு அழகா ஒருத்தர் வந்து சொல்லி இன்னும் இந்த மாதிரி நிறைய தடவை எழுதுவாரு. இந்த I love you சொல்றதுக்கு இத்தனை விஷயங்களையும் சொல்லி சொல்லி இன்னும் நிறைய எழுதிக்கிட்டே இருப்பாருன்னா, எத்தனை எத்தனை முறை வேண்டுமானாலும் காதலை நிராகரித்து விடுங்கள், அவர் எழுதிக்கிட்டே இருக்கட்டும். வாழ்க்கை முழுக்க வந்து ஒரு காதலே கிடைக்காம கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டு இப்படியே எழுதிக்கிட்டே இருக்கட்டும், அப்படியாவது அழகான வரிகள் வந்துகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இன்னொன்னு, இன்னைக்கு வாசிக்கும் போது எனக்கு வந்து ஜிப்ரான் ஞாபகம் வந்தாரு. கலீல் ஜிப்ரான் வாசிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. எனக்கு ஏதோ அந்த மனுஷனோட எனக்கு என்னோட காலேஜ் டேஸ்ல இருந்தே ரொம்ப ஆசைப்பட்டு அவரோட எல்லா ஒர்க்ஸும் இருக்கிற புக் வாங்கணும்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வாங்கின ஒரு புக்கு தான் அது. அவர்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடித்தது என்னன்னா, அவரோடது எல்லாமே போற போக்குல அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிலாசபிய ரொம்ப போற போக்குல சொல்ற மாதிரியான ஒரு ஆள். இவரை பிலாசபர்னு சொன்னா நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. அவரை ஒழுங்கா வாசிச்சவங்களுக்கு தெரியும் அவர் உண்மையாலுமே ஒரு பிலாசபர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நமக்கு வந்து காதலிக்கிறதுக்கு எனக்கு தெரியவே இல்லப்பா, எப்படி லவ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, நான் ரொம்ப புதுசு, நான் போய் பல்பு வாங்கிட்டு இல்ல சண்டை போட்டுட்டு அதை சீக்கிரமா டாக்ஸிக் ஆகி வெளியே வரக்கூடாதுன்னு பயப்படுறவங்க தயவு செஞ்சு இந்த புத்தகத்தை வாசிங்க. நான் வந்து எனக்கு ஆக்சுவலி புக்கை வந்து அழுக்காக்குறது பிடிக்காது.
என்னுடைய நிறைய அரசியல் புத்தகங்களா இருக்கட்டும், எல்லா புத்தகத்தையுமே நான் அழுக்கே ஆக்க மாட்டேன். எப்போ அழுக்காக்குவேன்னா, ஒரு வேளை எனக்கு இப்போ அந்த கவிதை நூல்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, திருப்பி நான் வாசிக்கும் போது எந்த சூழ்நிலையில இல்ல அதை எப்படி நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத நினைவு வச்சுக்கிறதுக்கு ஒரு 2 வரிகள் இது பண்ணுவேன். இப்போ இதுல வந்து இந்த பிங்க் பிங்கா மார்க் பண்ணியிருக்கேன்ல, அது எல்லாமே லவ் பண்றதுக்கான லெசன்ஸ். அந்த லெசன்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து பிங்க் கலர்ல மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அப்படிதான் வந்து அந்த love is not a destination is a process அப்படின்றது நீங்க எழுத்தாளர் லதா அவர்களுடைய புத்தகங்கள் வாசிச்சிருந்தீங்கன்னா தெரியும். கடைசியா மந்தை மாந்தர்கள்னு நினைக்கிறேன், அதுவா இல்ல கழிவறை இருக்கியான்னு தெரியல. ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து தொடர்ச்சியா அந்த பர்சனை வந்து என்றைக்குமே அது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். லவ்ன்றதோ இல்லை வந்து மேரேஜ் லைஃப்ன்றது வந்து டெய்லி டெய்லி நீ லவ் பண்ணணும். நீ ஒரு நாள் லவ் பண்ணிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு அப்புறமா வந்து அந்த பர்சனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இல்லை அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷனே கொடுக்காம அப்படி இருக்கிறத விட நம்ம வந்து அதை கண்டினியூஸாக பண்ணணுன்றத அவர் வந்து கொஞ்சம் விளக்கமாக தமிழ்லலாம் சொல்லிட்டு லாஸ்ட் ஒன் லைன்ல அப்படியே ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. Love is not a destination, it is a process அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு லைஃப்பை தான் எல்லாரும் அப்படி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ லவ் லெசன்ஸ் வேணுன்றவங்க மறக்காம இந்த புக்கை வந்து செக் பண்ணி பாருங்க. அப்புறம் அன்பை பயிரிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. வேண்டாம் என விசிறப்படுவதைப் போலத்தான் நெல்மணிகளை விதைக்க வேண்டியிருக்கிறது. இனிமேல் என்னிடம் பேசவே பேசாதே, என் முகத்திலேயே முழிக்காதே, உன்னை பிடிக்கவே இல்லை போ என்றுதான் உனக்கு காதல் சொல்ல தெரிந்திருக்கிறது. விளைந்திருப்பது கொத்து கொத்தாக நாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. எனக்கு இதை வாசிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, இப்போ வெறுப்பு ஒருத்தங்க பிடிக்கலன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல வெறுப்பு காமிக்கிறதா இருக்கட்டும், நம்ம என்ன நினைச்சுப்போம்னா அன்பு இல்லாத போது தோன்றுவதுதான் வெறுப்பு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உண்மையில் அன்புடைய அந்த அன்பை காமிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வழியா தான் இந்த வெறுப்பு இருக்கு. ஒருவேளை எனக்கு உன்னை பிடிச்சிருக்குப்பா போ அப்படின்னு சொல்றதை விட எனக்கு உன்னை பிடிக்கலப்பா அப்படின்னு அவங்க சந்தோஷமா நம்மளை நேசிச்சுக்கிட்டே சொல்லும் போது அது இன்னும் அழகா இருக்கும். ஸோ எனக்கு அந்த கவிதை ரொம்ப பிடித்திருந்தது. சிலருக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பொசசிவ்னஸ் பத்தி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா லவ் லெசன்ஸ்ன்னு சொல்லிட்டு, இந்த காதலில் இருக்கிறவங்க, அதுவும் முக்கியமா இப்போ சிச்சுவேஷன்ஷிப்பு, அப்புறம் வந்து பெஞ்சிங், இன்னும் இந்த மாதிரி நிறைய இருக்கு எங்களோட டேர்ம்ஸ்ல. ஸோ அந்த டேர்ம்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் கூட இது வந்து கொஞ்சம் உதவும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப கெடுத்துக்காம இருக்கிறதுக்கு இது மாதிரி அவர் வந்து குட்டி குட்டியா கவிதை வாசிக்கிறதுக்கு தான் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்படி இல்லாம நடுவுல நடுவுல இந்த மாதிரி இந்த தீர்க்கதரிசி மாதிரி, அதனாலதான் நான் ஜிப்ரான்னு சொன்னேன், ஜிப்ரானை போல சில விஷயங்கள்லாம் இதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் எனக்கு இந்த காமம் இருக்கு இல்லையா, காமம்ன்ற வார்த்தை வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது பசி வந்தால் பத்தும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 10ல கடைசியா அந்த வரிசையில காமம் அப்படின்ற வார்த்தையும் வரும். என்னோட ஆசிரியர்கிட்ட போய் நான் தமிழ் ஆசிரியர் வந்து சொல்றாங்க, ஒரு அண்ணன் கிட்ட கம்ப்யூட்டர்ல ஆன் பண்ணி அவங்க எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு இதெல்லாம் பேஸ் பண்றதுக்கு. அந்த வார்த்தையை மட்டும் அவங்க சொல்லவே இல்லை. ஏன் அந்த வார்த்தையை சொல்லலைன்னு எனக்கு அப்போ இருந்து, நான் அப்போ வந்து 6th standard படிச்சுட்டு இருந்தேன், அப்போ இருந்து அந்த 12th standard போற வரைக்கும் எனக்கு வந்து தயக்கம், யாருக்கிட்ட கேட்கறது, யாராவது கேட்டா நம்மளை தப்பா நினைச்சிடுவாங்களான்னு சொல்லிட்டு எங்க ஹாஸ்டல் மேம் கிட்ட போய் கேட்டேன் கடைசியா. அவங்க சொன்னாங்க, காமம் அப்படின்னா ஒரு இணையர் வந்து சேர்ந்து வாழ்றது தான் காமம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இன்னொரு ஒரு நாள் என்னோட வகுப்புல என்னோட மேக்ஸ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். 11th 12th எனக்கு வந்த மேக்ஸ் சார் வந்து அதிகமா அவரோட நான் அரசியல் தான் பேசியிருக்கேன். அது இல்லாம இலக்கியம் பேசுவார் அப்பப்போ. அப்புறம் பாட்டு பாடிக்கிட்டே இருப்போம் நாங்க ஜாலியா. ஸோ அப்போ அவர் வந்து சொன்னாரு, காமம் அப்படின்றது இரு மனங்கள் புணரும் போதும் அதையும் காமம் என்று தான் சொல்ல வேண்டும். அது உடல் சார்ந்து தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. நம்மளோட யாத்திரி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, உன் வயிற்றுக்குள் பறந்த பட்டாம்பூச்சிகளை நான் பிடித்து விளையாடினேன், நீ அதனைத்தான் காமம் என்றாய் அப்படின்னு ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டாரு. ஸோ யாராவது உங்ககிட்ட நெக்ஸ்ட் டைம் வந்து அப்படின்னா என்ன, இந்த ஒரு ஒரு ஒண்ணு இருக்கும், ரொம்ப இன்னசென்ட்டா அது எனக்கு என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்க கிட்ட சொல்றதுக்கு இந்த கவிதை உங்களுக்கு பயன்படும். இன்னொன்னு வந்து இந்த கவிதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு ஆக்சுவலா அந்த பேஜ்ல இருந்த ரெண்டு கவிதையுமே, பக்கம் 36ல இருந்த ரெண்டு கவிதையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று வந்து, ஒன்றும் பாவச் செயல் அல்ல, அதிகமாய் கூடி போனால் நீயும் நானும் புணர்வோம், அவ்வளவுதானே, உன்னை புணர்கிறேன் என்னும் நினைப்பே ஆனந்தமடி காதல் பைந்தொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை முடிச்சுட்டாங்க. இன்னொரு ஒரு கவிதை, இது வந்து எனக்கு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு. இன்னொரு ஒரு கவிதை வந்து, என்ன பெரிய தேவை, ஒரு சிறு விலகலில் ஏன் தள்ளி தள்ளி போகிறாய் என்று உரிமையாக கோபிக்கும் ஒரு உயிர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம ரொம்ப நாகரீகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லார்கிட்டயுமே ஒரு பழக்கம் இருக்கும், ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது நம்ம லைஃப்ல அப்போ நமக்கு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கேட்டா, ஏ நானும் அவனும் ஒரே கலர் வாட்டர் பாட்டில், ஒரே பேக் அப்படி சுத்திக்கிட்டு இருந்தோம்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட யார்கிட்டயுமே நம்ம பேசிக்கிற ஒரு இதுலயே இருக்க மாட்டோம். ஸோ அப்படி இருக்கிறவங்க கிட்டயும் சரி, எல்லார்கிட்டயுமே கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரொம்ப டீசெண்டா, இல்லப்பா ஒருத்தங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுப்பா, அது வந்து ரொம்ப தள்ளி இருக்கணும், அதுதான் வந்து நம்ம நாகரீகம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்படி இல்ல, நீ போய் தொல்லை பண்ணு, நீ ஏன் இப்பெல்லாம் என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்ற அப்படின்னு அதட்டி கேட்கிற ஒரு உறவு இருந்துட்டா போதும், வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையாவும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த கவிதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு இடத்துல இதே காமத்தை பற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு 4 வரி கவிதை தான், அது நீங்க வாசிச்சிடுங்க. கடைசி வரியில சொல்றாரு, காமத்தின் பிள்ளை பருவம் தான் முத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. முத்தத்துக்கு இப்படி ஒரு டெஃபினிஷன் வந்து யாத்ரியால தான் கொடுக்க முடியும். இன்னொரு ஒரு இடத்துல நான் சொன்னேன் இல்லையா, அந்த லவ் லெசன்ஸ், அந்த லவ் லெசன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பேராகிராஃப் மாதிரி எழுதிட்டு கடைசியா அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை ரொம்ப சிம்பிளாவும் சொல்லிடுவாரு. அதுல காதல் அன்பின் தாய்மை மயக்கம், காமமே சுத்த தாய்மை. ஏன் காமத்தை அவர் தாய்மைன்னு சொல்றாரு அப்படின்றத அவரே வந்து மேல எல்லாருமே விளக்கி இருப்பாரு. இன்னொன்னு வந்து எப்படி சொல்றது, இப்போ நீங்க அதான் லதா அவர்களுடைய டாய்லெட் சீட் வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காமம் அப்படின்றது வந்து என்ன மாதிரி இருக்கணும், எப்படி இருந்தா அது ஒரு நிறைவான காமம் அப்படின்றத பத்தி அவங்க சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அழகா இவரு கவிதையா ஃபுல்லா சொல்லிட்டே வராரு. கடைசி அந்த 3 வரி, ஈடுபடும் இருவரையும் அழகுறச் செய்யும் கலவி நற்செயல் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாரு. ரொம்ப அழகா நீட்டா, நான் உனக்கு பெரிய எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்க போறது இல்ல, இவ்வளவுதான்ப்பா அந்த அந்த காமத்தால 2 பேருமே அதில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய 2 பேருமே சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அது ஒரு நற்செயல் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிள் சிம்பிளா பெரிய விஷயம். அத நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி, அத ஒருத்தங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனா, அது எல்லாத்தையுமே சிம்பிளா இவரோட கவிதைகள் வந்து நமக்கு புரிய வச்சுடும். இன்னொன்னு, இனிமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அத்தத்தனை இனிமை என்று நாமே உணர்வதற்குத்தான் சண்டை மூள்கிறது. நம் பிரிவென்பது ஒரு வாய்க்கும் அடுத்த வாய்க்கும் இடையேயான ருசியின் சப்பு கொட்டல் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரிவை நினைச்சு எழுதுறவங்க இன்றைக்கு எழுதக்கூடியவர்கள். நான் பொதுவா வந்து பழைய எழுத்தாளர்களை கொண்டாடவே மாட்டேன். அவங்களுடைய எழுத்துக்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்தாச்சு. அவர்களுடைய எழுத்துக்களை வாசிக்கலாம். அவர்களுடைய ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிறது அதெல்லாம் வந்து பெருமையா நான் கருதுறது இல்ல. ஆனா யாத்திரி அவர்களுடைய இது வந்து எனக்கு ஏன் நான் அவரை வந்து நான் எனக்கு எப்பவுமே யாராவது கேட்டாங்கன்னா சொல்லுவேன், நீங்க யாத்திரி புக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா பிரிவு அப்படின்றத எல்லாருமே வந்து என்னோட இதயம் உடையுது, அப்படி ஆகுது இப்படி ஆகுதுன்னுலாம் சொல்லும்போது யாத்திரின்ற ஒரு கவிஞன் என்ன சொல்றாருன்னா, பிரிவு அப்படின்றது ஒரு வாய் சாப்பாட்டுக்கும் அடுத்த வாய் சாப்பாட்டுக்கும் நமக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம சப்பு கொட்டிட்டே சாப்பிடுவோம்ல, நல்லா இருக்கு அப்படின்னு அந்த ஒரு வாய் சாப்பாட்டுக்கும் அடுத்த வாய் சாப்பாட்டுக்குமான அந்த இடைவெளியை தான் நான் பிரிவுன்னு பாக்குறேன் அப்படின்னு கொடுக்குற டெஃபினிஷனா இருக்கட்டும், அது நல்லா இருந்தது. அப்புறம் இதே மாதிரி இன்னும் நிறைய கவிதைகள் வந்து உங்களுக்கு பிரிவையும் காதலால் சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் தான் யாத்திரி. ஸோ அப்படி சொல்லும்போது அவர் வந்து ஒரு போற போக்குல நான் அதனாலதான் எனக்கு ஜிப்ரானை வாசிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அமைதியை போல அச்சமூட்டுபவை எவையும் இல்லை சகி அப்படின்னு ஒரு கவிதையோட கடைசி 2 வரிகள், அதையும் வந்து நீங்க வாசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி அதுக்கு நடுவுல நிறைய இருக்கு. இந்த மிஸ்யூ இருக்கு இல்லையா, இந்த மிஸ்யூவை பத்தி அவர் ரொம்ப அழகா எழுதியிருந்தார் ஒரு கவிதை. இதை மட்டும் நான் முழுசாவே வாசிக்கணும்னு நினைக்கிறேன். உன் 1000 I love you குறுஞ்செய்திகளை கண்டு கொள்ள மாட்டேன். அன்றாட நிகழ்வுகளை நீ பகிரும் போது அதில் என்ன முக்கியத்துவம் என்று கடந்து விடுவேன். சாப்பிட்டியா, தூங்கிட்டியா, என்ன பண்ற, எதற்கும் நான் பதிலுரைத்ததில்லை. ஆனாலும் நாம் காதலிக்கிறோம். என்னை நீ அதிகமாக தேடி தவித்த ஒரு நாளில் மிஸ் you அனுப்பினாய். உன் எல்லா செய்திகளைப் போலவும் ஒரு மிஸ்யூவை அனாதையாக விட முடியவில்லை. ஒரு மிஸ்யூவை அனாதையாக விடுதல் பாவம். ஒரு மிஸ்யூவை அனாதையாக விடுதல் குற்றம். ஒரு மிஸ்யூ அத்தனை எளிதில் எவராலும் சொல்லப்பட்டு விடாது. ஒரு மிஸ்யூவில் I love யூவை காட்டிலும் காதல் அதிகம். ஒரு மிஸ்யூவிற்கு பூனைக்குட்டியின் கண்கள். எங்கேயும் போகவில்லை, இங்கேதான் இருக்கிறேன். இங்கேயே இருக்கும் என்னை நீ தேடாதடி, எனக்கு தாங்காது. நீ என்னை மிஸ் பண்றேன்னு எனக்கு தெரியுது, ஆனா நீ மிஸ் பண்றது கூட என்னால தாங்கிக்க முடியாதுன்னு உருகி உருகி அதை தான் சொல்றேனே. இந்த புக்கு வந்து யாராவது உங்ககிட்ட ஏன் நான் வாசிக்கணும் இந்த எற்றைக்கும் உற்ற அப்படின்ற புக்கை நான் ஏன் வாசிக்கணும் அப்படின்னு கேட்டா, நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம். இத வாசிக்கும் போது உங்களால காதலிப்பது எப்படின்னு கத்துக்க முடியும். பிரிவையும் கூட ஏற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நம்மளோட காதலை அப்படியே, ஏன்னா நிறைய நேரங்கள்ல அந்த பிரிவு அப்படின்னு வரும்போது தான் அந்த காதலே மொத்தமா கெட்டு போயிடும். இவ்வளவு நாள் ஏன்டா இதெல்லாம் சொல்லி என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்துறதுக்கு தான் லவ் பண்ணியா அப்படின்னு கேட்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளிடுவாங்க. ஆனா அப்படி இல்லாம அந்த பிரிவை கூட ரொம்ப அழகா காதலோடையே அந்த பிரிவையும் சொல்ற விதையை வந்து நீங்க இந்த புத்தகத்துல கத்துக்கலாம். அப்புறம் இன்னும் வந்து சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலா இவரோட புக்கையே நான் வந்து 3 இதா வந்து பிரிச்சுட்டேன். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா லவ் லெசன்ஸ். இன்னொன்னு இந்த ஒரு உள்ளுக்குள்ள லவ் இருக்கும், அது லவ்னு தெரியும், ஆனா சொல்ல முடியல, எப்படியாவது சொல்றதுக்கு வேற வழி இருக்கா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய சில கவிதைகளை வந்து நீங்க சொல்லலாம். அப்புறம் இன்னும் சிலது வந்து கவிதையாவே நமக்கு பிடித்தவங்களை வர்ணிப்பதற்கும் அவங்க கிட்ட சொல்லுவதற்கும் உங்களுக்கு ஏற்ற, என்னைக்காவது ஒரு நாள் கான்வர்சேஷன்ல உங்களுக்கு தீர்ந்து போயிடுச்சு. ஏன்னா அவரோட கவிதைகள் அதையும் அவர் சொல்றாரு, நமக்கு எல்லாமே பேசுறதுக்கு தீர்ந்து போகும்போது அந்த மடியில படுத்துக்கு வா அப்படின்னு கேட்கிற இடத்துல முடிஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கான்வர்சேஷன் தீர்ந்து போகிற நாட்கள்ல இவரோட புத்தகங்களை புரட்டி இந்த கவிதையை கொஞ்சம் வாசிச்சு பாரு, இதை படிக்கும்போது உனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களோட பகிர்றதுக்கு ஒரு நல்ல அனுபவமான ஒரு புத்தகமா தான் இருக்கும். நிர்வாணங்களுக்கு அல்ல, அழுது கொண்டிருக்கிறேன் பார் என்று அனுப்பிய புகைப்படங்கள் காணொளிகள் கசிந்து விடக்கூடாதென்று எவ்வளவு முறை பிரார்த்தித்திருக்கிறாய் அப்படின்னு ஒரு கவிதை. இது எனக்கே கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்ப நம்மளோட போன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு காணோம் அப்படின்னா ரொம்ப சங்கடமா இருக்கிறது என்னன்னா, நிறைய மத்த புகைப்படங்கள் நம்ம அழகா இருக்கிறது அதெல்லாம் போனா கூட பிரச்சனை இல்லை. ஏய் இவங்க வந்து வெளியே எவ்வளவு தைரியமான ஆளு அது இதுன்னு பில்டப் பண்ணிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க, அதை வேற போட்டோ எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அது ரொம்ப இதா இருக்கும் இல்ல. எனக்கு அந்த கவிதை வாசிக்கும் போது அது மேபி நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகுதான்னு எனக்கு தெரியல, எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு. இன்னொரு ஒரு கவிதை, இது வந்து இந்த லோன்லியா இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை, எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு கூட யாத்திரியால முடியும். இதுவே கடைசி என்று எத்தனை முறை நம்புவாய், நீயே உனக்கு போதும் என்பதை அறிய இன்னும் எத்தனை வாய்ப்புகள் வேண்டும் உனக்கு அப்படின்னு அந்த ஒரு டயலாக் ஒண்ணு இருக்கும், ஒரு சந்தானமோட டெம்ப்ளேட் ஒண்ணு இருக்கும், செருப்பால இப்படி ஒரு அடி இங்க ஒரு அடி அப்படி அடிக்கிற மாதிரி, நீயே உனக்கு போதும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் எத்தனை பேர்த்துக்கிட்ட போய் நீ தேவையில்லாத நபர்கள் கிட்ட கொண்டு போய் அன்பை கொடுத்து செருப்படி வாங்க போற அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு கவிதை. இன்னொரு ஒரு கவிதை, அதுவும் ரொம்ப நீளமான கவிதை தான். அந்த கவிதையுடைய கடைசி 4 வரிகள் இப்படி முடிகிறது. வலிக்கிறது என சொல்லி ஆளின்றி வருந்தி கொண்டிருப்பவர்களிடம் கேள், நிஜ வலி எதுவென்று தெரியும் அப்படின்னு ஒரு கவிதை. இது வந்து மோஸ்டா எல்லாருக்குமே ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
சந்தோஷத்த வந்து நெறைய பேர் கொண்டாடுறதுக்கோ, இல்ல பகிர்ந்துக்கிறதுக்கோ நமக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்து சொல்லிக் குடுத்துருப்பாங்க. ஹாப்பினஸ்னா இன்னும் நெறைய பேத்துக்கிட்ட சொல்லி, இன்னும் எல்லாத்தையும் ஹேப்பி ஆக்கணும். சோகமா இருக்கேன், எனக்கு அழுகை வர மாரி இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா, அத சொல்லி மத்தவங்கள ஏன் கஷ்டப்படுத்துற அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இவரோட கவிதைய வாசிக்கக்கூடிய வாசகர்கள் வந்து நிச்சயமா, நீங்க எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ சோகமா, உண்மையா சொல்லணும்னா, நான் வந்து மத்த நாட்கள்ல யாராவது என்கிட்ட வந்து எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு வந்து சால்வ் பண்ணி, ஈவன் இப்போ நீங்க என்னோட புக்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல ரெஸ்ட்ரிக்டட் ஆர் ரெக்வெஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா, அந்த மாரி இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனைங்க, யார்ட்ட கேட்கறதுன்னே தெரியல. உங்ககிட்ட கேட்கறதுக்கு பதில் சொல், நான் இதுவரைக்கும் உங்கள பார்த்திருக்க மாட்டேன், பேசியிருக்க மாட்டேன். அப்படி இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம அவங்க வந்து நம்ம கிட்ட தீர்வு அப்படின்னு கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனா யாத்திரி அவர்களோடத வாசிச்சோம்னா, ஓகே அவரு சொல்லியிருக்காருல்ல, நம்ம கொஞ்சம் அன்பா இருப்போமே எல்லார்கிட்டயுமே, யாருன்னே தெரியாதவங்க கிட்ட கூட கொஞ்சம் அன்பா இரு அப்படின்னு நினைவுபடுத்துற ஒரு புத்தகம். இந்த ஒரு கவிதையோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த காரணத்திற்காக நம் பிரிவு நிகழ வேண்டாம். வேறொரு நல்ல காரணம் கிட்டும் வரை உன்னை பிரிய மனமில்லை என்று மருகிக் கொண்டிருக்கிறேன் அன்றி காதலினால் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இங்க லவ் இல்ல, அந்த பாண்ட் இல்லன்னு சொல்றது கூட கவிதையா இப்படி அழகா சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நான் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கேன்னு எல்லாருமே என்ன ஒதுக்கிட்டாங்கங்க அப்படின்னு சொல்றவங்களோ, இல்ல புதுசா லவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ, எல்லாருக்குமே இந்த புக் வந்து எனக்கு தெரிந்தவரை இது வந்து ஒரு நல்ல கைடா இருக்கும். ஸோ வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் யாத்திரி அவர்கள் வந்து என்னை வந்து இந்த மாதிரி இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு அழைத்த யாத்திரி அவர்களுக்கும் சரி, அப்புறம் தோழர் அவர்களுக்கும் சரி, இங்க வாசகசாலை அந்த டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி. அப்புறம் நேத்து ரொம்ப மெனக்கிட்டு நான் ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வந்தாலும் என்னுடைய அறிமுகங்கள் எல்லாம் கேட்டு, டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு என் கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆறுதலா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தோழருக்கும் நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டவர்களுக்கும் நன்றி. மறக்காம இந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு என்கிட்ட சொல்லுங்க, சரியா? நன்றி.